Hey guys, welcome back to last channel. நான் தான் உங்கள் H P colour. எப்படி இருக்கீங்க? நீ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பரிமளம் மஹாலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா இங்கே வந்து பொங்கல் ஷாப்பிங் திருவிழா வந்து நடந்து
வந்து இருந்துச்சு. எல்லாமே இருந்துச்சு. வந்து பார்த்திங்கன்னா aloo parotta, noodles, fried rice, bhelpuri, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ நார்த் இண்டியன் ஃபுட் சாப்பிட்டு பார்த்தா நீங்களே பாருங்கள்.
ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன ட்ரை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டா. நூல் பரோட்டா ஈரோட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. நானும் நிறைய தேடி இருக்கேன், ஒன்றும் பெருசாக கிடைக்கல. ஸோ இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. ஒரு பரோட்டா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ரெண்டு பரோட்டா நூறுரூவாய்க்கு தராங்க. ஸோ நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொட்டி தான் செமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட். இந்த பரோட்டா பிச்சு சாப்பிட்றது சோம்பேறி இருப்பானுங்களே, அவனுங்களே வந்து ஈஸியாக இருக்கும்.
சீரியஸாகவே செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
சீரியஸாகவே இதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து இவ்வளோ ஃபுட் ஸ்டால் வந்து இருக்குது. ஃபுட் ஸ்டால் மட்டும் இல்லை, உள்ள இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கு இந்த பலூன் கேம்ஸ் இருக்குது. எங்கே அங்கே இங்கேன்னு குதிச்சு எடுத்து விளாட்லாம், அந்த கேம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து நானும் பார்த்தேன், அப்படின்னா நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ட்ராம்ப்ளைன் வச்சுருக்காங்க, ஒரு பையன் குதிச்சு விளாண்டுருக்கான் பாருங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸ் விளாட்றதுக்கு நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த அந்த நம்ம ரிங்ஸ் போட்டு விளாடுவோம்ல, அந்த கேம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஷூட்டிங் கேம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஷூட் பண்ணுவோம்ல பலூன், அந்த கேம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலை வந்து வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன் நீங்கள் வந்து மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்தளவுக்கு அவ்வளோ வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு சுகர் கேன் கரும்பு ஜூஸ் கடை வந்து இருக்குது. இவங்க வந்து ஒரு வந்து ஆஃபர் ஆஃபரில் ஒரு சேலஞ்சு மாதிரி தராங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கப்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பிரமிடு வந்து நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கரும்பு ஜூஸ் வந்து தருவோம் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு பிரமிட் ரெடி பண்ணணும் கப்பை வச்சு. ஸோ அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ கரும்பு ஜூஸ் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களால் ஒரு பிரமிட் கட்ட முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு ஜூஸ் இலவசம். ஸோ ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கேயும் வந்து நிறைய ஃபுட் ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய வந்து இருக்குது. எல்லாமே இருக்குது. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருக்குது, அப்புறம் நிறைய ஸ்மைலிஸ், அப்புறமேட்டு தட்டு வடை செட்டு, பஜ்ஜி, போண்டா, ஸ்ப்ரிங் ரோல் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாம் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஐஸ்கிரீம் முத கொண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அண்ணா கூட வந்து ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வந்து எடுக்கிறாரு. அப்படி எடுத்து அதை பார்க்கும்போது அந்த ரோல் ரோலாக செம்ம கலர் என்ன உள்ள போட்டார். திருப்பி வந்து எடுக்கிறார். கொஞ்சம் அண்ணனை பார்த்து கேமரா பார்த்து பதட்டமாயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இது கூட இங்கே வந்து கிடைக்கும். ஸோ வந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டு கலரே செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்டுக்குன்னு எல்லாமே ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, ஃபுட்டுன்னு இல்லை, எல்லாமே இங்கே வந்துருக்குது. ஸோ அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடை வந்துருக்கு. ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரெஷ் ஜூஸ்க்குன்னு ஒரு கடை வந்து வச்சுருக்காங்க. ஸோ வாட்டர்மெலன் எல்லா ஜூஸும் இருக்கும் வந்து பாருங்க, ஐஸ்கிரீம் கூட வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காளையன் இந்த கோலி சோடா, கோலி சோடா சின்ன வயசில் குடிச்சது இப்போலாம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு நினைக்காதீங்க. அதை ஒரு ரீபிராண்ட் பண்ணி கோலி சோடா செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க காளையன்ற ஒரு பிராண்டில். ஸோ அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே அவ்வளோ கடைகள் எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸோ கிட்ஸோடு வந்து நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்து கூட நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு செக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிட்ஸுக்கு நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொன்னால அதை தான் பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் கேம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து கிட்ஸ் வந்து போட்டு மாதிரி வச்சு செம்மையாக ஃபன் பண்ணலாம், அந்த கேம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செவன் டி, ஒரு செவன் டி வந்து ஒரு ஒரு செம குவாலிட்டியில் அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டோட ஒரு செவன் டி ஸ்க்ரீன் வந்து வச்சுருக்காங்க. ஹோலோகிராஃபிக் ஸ்க்ரீன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கோஸ்ட்டு ஹவுஸ் இருக்குது, செவன் டி இருக்குது, இந்த மாதிரி எல்லா ஷோஸ் இருக்குது. ஸோ இதுவும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து கிட்ஸோட போனீங்கன்னா அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இங்கே கூட ஒரு ட்ராம்லைன் வச்சுருக்காங்க பாருங்களேன். இங்கேயே நம்ம வந்து கிட்ஸ் வந்து குதிச்சு விளாடலாம். பக்கத்தில் ஒரு குட்டி ராட்டினம் வச்சுருக்காங்க, குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு தூரி வச்சுருக்காங்க. தூரியில் சுற்றுற ராட்டினம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கார் ராட்டினம் கூட வச்சுருக்காங்க. சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ட்ரெயின், குட்டி ட்ரெயின் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ட்ராகன், நம்ம ட்ராகன் கேம் வச்சுருக்காங்க. ஸோ வந்து செம்மையாக வந்து அப்படியே சுற்றி வரலாம். இதுலேயே நான் போனேன், அந்த வீடியோ உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்களேன். இந்த கேம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, பெரிய அடல்ட்ஸ் கூட, நம்ம பெரியவங்க கூட இதை வந்து விளாட்லாம். வந்து செம்ம ஃபன்னாக இருக்கும். எல்லோரும் வந்து பயங்கரமாக கத்தி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் பார்த்ததா இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஒரு செம்ம ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஃபேமிலியோடு நீங்கள் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நீங்கள் போய். இது மட்டும் இல்லை, சுற்றி இன்னும் நிறைய கேம்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராட்டினம் வந்து இருக்குதுங்க. ராட்டினம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து கத்தி என்ஜாய் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குன்னு. ஸோ இதில் கூட நீங்கள் வந்து போகலாம். இது கிட்ஸையும் நம்ம கூப்பிட்டு போகலாம், பெரியவங்களும் போகலாம். மோஸ்ட்லி பெரியவங்க தான், அவங்க கத்துற சத்தம் தான் வந்து பயங்கரமாக கேட்டுகிட்ருக்கு. நீங்கள் பெரியவங்களோட போனாலும் செம்ம ஃபன்னாக இருக்கும். கிட்ஸை கூப்பிட்டு போனால் இன்னும் வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். அவங்களாம் வந்து இந்த வயசில் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா வந்து மறக்காமல் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வந்து ஃபுட்டுக்கும் தனியாக வந்து வச்சுருக்காங்க, கிட்ஸுக்கும் நம்ம கேம்ஸ் அது இதுன்னு நிறையவே வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து உள்ள ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா வேறு லெவல் என்ஜாய் பண்ணிருக்கலாம். அந்தளவுக்கு அவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் நடக்குது. ஸோ மிஸ் பண்ணாம வாங்க. பொங்கல் ஹாலிடேஸ் வந்து வேறு லெவல் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம உள்ளே போய் உள்ளே என்னென்ன ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்றத டக்.
ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து இல்லாத விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்டால்ஸ் இருக்குது, எல்லா விதமான பொருட்களுமே இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம வந்து கிட்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ணுற கேம்ஸ் வந்து நிறைய பேர் கிட்ஸ் இல்லை அடல்ட் நம்மளும் கூட விளாடலாம். அந்த அளவுக்கு நிறைய கேம்ஸ் இருக்குது. ஃபுட்டு பார்த்திங்கன்னா வந்து வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அது மூலம் நிறைய ஆஃபர்ஸ்லாம் கூட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பொங்கல் ஹாலிடேஸ் ஹாலிடேஸ் வந்து வேறு லெவல் ஃபன் பண்ணும், செம்மையாக என்ஜாய் பண்ணும், ஃபேமிலியோடு நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து பாருங்கள். நீங்கள் வந்து சீரியஸாகவே செம்மையாக ஃபீல் பண்ணுவீங்க. ஜனவரி பதிமூணுலேருந்து ஜனவரி பதினேழு வரைக்கும் இது நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். எல்லாமே இங்கே வந்து கிடைக்குது. ஸோ வந்து மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி ஈரோடு ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குறதுக்கு லாஸ்ட்டு.